திக்கான ஃபேப்ரிக்கை சிசர்ல அழுத்தி கட் பண்ணும்போது கையெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஃபிங்கர்லாம் பெயினா இருக்கும், காப்பு காய்ச்ச மாதிரி அங்கங்க இந்த மாதிரி தழும்பும் இருக்கும். இந்த மாதிரி விரல்லாம் ஆகிறதுக்கு முக்கியமான ரீசன் சிசர் தான். திக்கான ஃபேப்ரிக்கை சிசர்ல கட் பண்ணும் போதோ இல்ல கிளாத்தோட லேயரை இன்க்ரீஸ் பண்ணி கட் பண்ணும் போதோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வரும். பட் இனி அப்படி ஆகாது நீங்க இந்த எலக்ட்ரிக்கல் சிசரை யூஸ் பண்ணீங்கன்னா. இந்த வீடியோல இந்த எலக்ட்ரிக்கல் சிசரோட அன்பாக்சிங் வீடியோ மட்டும் இல்லாம இந்த சிசரோட ரிவ்யூவும் இந்த வீடியோல நான் தரப்போறேன். இந்த சிசரை நம்ம சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். சிசர் எந்த அளவுல வெயிட்ல இருக்குமோ சேம் அதே அளவு வெயிட்ல தான் இதுவும் இருக்கு. ஸோ யூஸ் பண்றதுக்கு நமக்கு கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். இதோட கட்டிங் ப்ராசஸ் சிசரை விட ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஆக்சுவலா இப்போ நான் கட் பண்றது பார்த்தீங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் ஃபேப்ரிக் தான். நார்மல் ஃபேப்ரிக்கை விட யூனிஃபார்ம் ஃபேப்ரிக் திக்காவே இருக்கும். இதுல ஸ்ட்ரெயிட் லைன் மட்டும் இல்லாம இந்த மாதிரி கர்வ் லைனுமே ரொம்ப சூப்பராகவே கட் பண்ணிடலாம். திக்கான ஃபேப்ரிக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி சிங்கிளா இருக்கிற லேயரை கூட இது ரொம்ப ஈஸியாவே கட் பண்ணிடுது. இந்த சிசரை பிடிக்கிற இடத்துல தான் இதுக்கான சார்ஜிங் பாயிண்ட்டும் இருக்கு. இதுல இருக்கிற சார்ஜர் பார்த்தீங்கன்னா என்னோட பிளக் பாயிண்ட்ல செட் ஆகல. ஸோ அதனால நான் நார்மலாக ஃபோனுக்கு யூஸ் பண்ணுற சார்ஜரே தான் இதுக்கும் யூஸ் பண்ணேன். மைனஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு இந்த எலக்ட்ரிக்கல் சிசரில் பெருசாக எனக்கு எதுவும் தெரியல. பட் இது குழந்தைங்க கையில படாத மாதிரி கொஞ்சம் தூரமாக வைக்கிறதோ இல்லை ஹைட்ல வைக்கிறதோ பெட்டராக இருக்கும். அதர்வைஸ் கட்டிங் ப்ராசஸ்க்குலாம் இது ஒரு பக்காவான சிசர். ரொம்ப ஏஜ்டு பர்சன் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சிசரை பிடிச்சி கட் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆன்லைன்ல இதோட பிரைஸ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பர்டிகுலர் சிசரை நான் வாங்கின ஷாப்போட நம்பருமே உங்ககிட்ட ஷேர் பண்றேன். உங்களுக்கு வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்க.